அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சூரியனை விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில், சூரியனையே விழுங்கும் பாம்பு என்று சொல்லக்கூடிய வகையில் சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்பது கிரகண தோஷங்களை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது இறைவனையே வலுவிழக்கும் நேரமாக மாற்றிவிடுகிறது. எனவேதான் கிரகணம் நடைபெறக்கூடிய நேரங்களில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நம்மளுடைய வாழ்வில் பல சிரமங்களை தவிர்த்து நன்மையை நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில் இந்த தருணத்தில் சூரிய கிரகணம் இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு துவங்கக்கூடியது. அடுத்த நாள் அதிகாலை மூன்றரை மணி வரை நீடிக்கிறது. இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது பல்வேறு வகையான கிரகண தோஷங்களை நீக்கி மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது பெரும்பாலான சிக்கல்களும் சிரமங்களும் உங்களுடைய வாழ்வில் இருந்து உறுதியாக விலகும். இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுவதற்கு மிக முக்கிய காரணம் ராகு கேதுவாக பார்க்கப்படுகிறது. ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் இந்த சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் நடைபெறுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது உருவாகுவதற்கு இந்த சூரியனும் சந்திரனும் தான் மிக முக்கியமான காரணமாக அமைகிறார்கள். ஏனென்றால் அமிர்தத்தை பாற்கடலை கடந்து அதிலிருந்து எடுத்து அமிர்தத்தை கொடுத்து கொண்டிருக்கும் போது இறைவனும் தன்னுடைய சக்தியை இழந்து அந்த ராகு கேது என்று சொல்லக்கூடிய ஒரு நபருக்கு கொடுக்கிறார். அப்போது சூரியனும் சந்திரனும் எச்சரிக்க இறைவன் சுதாரித்து கொண்டு அந்த அசுரரை தலை தனியாக உடல் தனியாக வெட்டி விடுகிறாருங்க. அப்படி வெட்டினாலும் அமிர்தத்தை உண்டதால் புனிதத்துவத்தை பெறுவதோடு மட்டுமல்லாது கடுமையாக தவமிருந்து இறைவனிடமிருந்து பாம்புவின் தலைப்பகுதியையும் வால் பகுதியையும் அவர்களுடன் இணைத்துக் கொள்கிறார்கள். தலையில்லாத உடலுக்கு பாம்புவின் தலையும் உடலில்லாத தலைக்கு பாம்புவின் உடல் பகுதியும் கிடைப்பதால் நிழல் கிரகம் என்று சொல்லக்கூடிய சாயா கிரகமான நிழல் கிரகமான ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே பாம்பு கிரகத்தின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் சூரியனை வலுவிளக்கம் செய்யக்கூடிய வகையில் சூரியனையே விளங்கும் தருணமாக இந்த வேளை அமைவதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த வேளையில் இறைவனின் ஆற்றலும் முழுமையாக குறைகிறது. எனவேதான் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வும் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் செயல்படுவது தங்களுடைய வாழ்வில் பல சிரமங்களை குறைத்து நன்மையை நிறைவாக பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். அதிலும் குறிப்பாக சூரிய கிரகணம் என்பது சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய வேளையில் சந்திரனின் நிழல் பூமியின் மீது படுவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. உண்மையில் இங்கு சூரியன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஆனால் நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு எப்போதுமே சூரியனுடைய ஆற்றல் முழுமையாக வந்து கொண்டே இருக்கும், ஏதோ ஒரு பகுதியை அடைந்து கொண்டே இருக்கும். அப்படி அடைந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அந்த முழுமையான ஆற்றல் வரவிடாமல் நடுவில் சந்திரன் வருகிறார். அப்போது சந்திரனின் நிழல் பூமியின் மீது படும்போது நாம் வசிக்கக்கூடிய பூமிக்கு சூரியனினுடைய ஆற்றல் முழுமையாக வருவது தடைபடக்கூடிய காரணத்தினால் சூரியன் வலுவிழக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் சூரிய கிரகணம். அதே போன்று சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். உண்மையில் சந்திரன் வலுவிழக்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் சந்திர கிரகணத்தின் போது சூரியன், பூமி, சந்திரன் ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது பூமியின் நிழல் சந்திரனின் மீது விழுவது சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. இயற்கையாகவே சூரியனினுடைய ஒளியை முழுமையாக உள்வாங்கி அதை பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் முழுமையாக பெற்றவராக இருப்பவர்தான் சந்திரன். அப்படிப்பட்ட சந்திரன் இந்த வேளையில் பூமியின் நிழல் விழுவதால் அவர் பிரகாசிக்கும் தன்மையை இழக்கிறார். சூரிய ஒளி கிடைக்க இயலாத அமைப்பில் அவர் மங்கலாகவோ அல்லது கருமையாகவோ தோற்றமளிக்கிறார். அது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது சூரியன் வலுவிழப்பதாகவும் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் வலுவிழக்கிறார். சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த வேளையில் சந்திரன் பிரகாசிக்கும் தன்மையை இழப்பதால் சந்திரன் வலுவிழக்கிறார். இந்த நிகழ்வுக்கு மிக முக்கிய காரணமாக இருப்பது நிச்சயமாக ராகு கேது என்று சொல்லக்கூடிய இந்த நிழல் கிரகங்கள் தான். ஏனென்றால் கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு சக்தி பெற்றவையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது மிக வலுவாக சுகஸ்தானமாகிய நான்கில் சூரியனும் சந்திரனும் மிகவும் வலுவாக இணைந்திருக்கின்றன. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமாகிய அர்த்தாஷ்டகஸ்தானத்தில் சூரியனும் சந்திரனும் இணைந்திருக்கக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன், சுகாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாது உச்சமும் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தேடி வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலகுவதோடு மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் அவருடன் இணைந்து கேதுவும் வலம் வருகின்றன. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கிறார். நிழல் கிரகமான ராகு கேது மிகவும் வலுவாக ஒன்பது மற்றும் மூன்றாம் இடத்தில் வலம் வருவது நிச்சயமாக கிரகண தோஷங்கள் ஏற்படாத வகையிலும் பாதிப்பு ஏற்படாத வகையிலும் சில நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. கர்மஸ்தானமாகிய பத்தில் சனி வலுவாக வலம் வருகிறார். ஆனால் அதே வேளையில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறாருங்க. சூரியன் மிக வலுவாக சந்திரனுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் இருக்கும் போது குரு பகவான் ஜென்ம ராசியில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலம் வருகிறார். சூரிய கிரகணத்திற்கு பிறகு மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே நிறைந்த நன்மை உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் மிக வலுவாக பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலம் வருகிறார். நிறைந்த நன்மை உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் நிச்சயமாக வீட்டில் இருப்பது, கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் வீட்டில் இருப்பது நல்லதாக அமையும். இறைவன் வலுவிழப்பதால் ஆலயங்கள் முன்கூட்டியே பூட்டப்பட்டிருக்கும். எனவே நிச்சயமாக வீட்டிலிருந்து தியானம் செய்வது, இஷ்ட தெய்வத்தை நோக்கி வழிபாடு செய்வது நிறைந்த நன்மையை அள்ளி கொடுக்கும். அதே சமயம் என்ன செய்யக்கூடாது என்றால் காய்கறிகளை வெட்டுதல், உணவு சமைத்தல் போன்றவற்றை செய்யக்கூடாது. இயன்றவரை கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. நீர் அருந்துவதையும் தவிர்ப்பது நல்லது. இது அறிவியல் பூர்வமா ஆன்மீகமா என்று கேட்டால் நிச்சயமாக ஆன்மீக வழியில் கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். ஏனென்றால் அறிவியல் இன்றைக்கு ஒன்றும் நாளைக்கு ஒன்றும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஆன்மீகம் முழுக்க முழுக்க இறை நம்பிக்கையால் கட்டமைக்கப்பட்ட ஒன்று. எனவே உங்களுடைய வாழ்வில் சில நல்ல மாற்றங்கள் தேடி வரும். பயணங்களை இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்த்து விடுங்க. அத்தியாவசிய பயணம் என்றால் கிரகண தோஷத்தை குறைக்கக்கூடிய வகையில் தற்பையை உடனெடுத்து செல்லுங்கள். கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய பணிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போன்று உலக உடல் அழகை பேணி காக்கக்கூடிய விஷயங்களை மேற்கொள்வதை தவிர்த்து விட வேண்டும். நகம் வெட்டுதல், முடிவெட்டுதல், பல் துவக்குதல், குளித்தல் போன்ற பணிகளை கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் மேற்கொள்ளக்கூடாது. அது மட்டுமல்லாது சுபகாரியங்கள் முடிவு செய்வது, சுபகாரியங்களை நடத்துவது போன்றவற்றையும் மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லதாக அமையும். அதே வேளையில் நீங்கள் உடன் பணியாற்றக்கூடியவர்களுடன் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதங்களையும் இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் தவிர்ப்பது நல்லதாக அமையும். நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கிரகணம் முடிந்ததற்கு பிறகு உறுதியாகவே அன்றைய தினம் குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மஞ்சள் கலந்து வீடு முழுவதும் தெளியுங்கள். கிரகண தோஷங்கள் நீங்கி வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தும் நீங்கி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடுவதற்கான சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக இந்த சூரிய கிரகணம் உறுதிப்படுத்தி கொடுக்கிறது.